உழைக்காமலேயே உலகத்தையே விலைக்கு வாங்கணும்னு ஆசைப்பட்டா என்ன நடக்கும்? ஒரு சோம்பேறி பயலுக்கும் ஒரு வஞ்சக பண்ணையாருக்கும் நடுவுல மாட்டிக்கிட்ட ஒரு விபரீத மந்திர குச்சி. அது செஞ்ச லொள்ளு இருக்கே, அடடா! வாங்க பார்க்கலாம்.
அப்பாடி, விடிய விடிய விறகு வெட்டினாலும் இந்த வயிற்று பாட்டுக்கு ஒரு வழி பிறக்க மாட்டேங்குதே. ஏண்டா சாமி, பேசாம எனக்கும் அந்த அலாவுதீன் மாதிரி ஒரு பூதம் கிடைச்சா என்ன? இல்லை, கையில் இருக்கிற அந்த மட்டை குச்சி அப்படியே மந்திர குச்சியாக மாறினா எப்படி இருக்கும்?
திடீரென காற்றில் ஒரு மின்னல் வெட்டுகிறது. மாரியப்பன் கையில் இருந்த சாதாரண குச்சி ஜொலி ஜொலிக்க ஆரம்பிக்கிறது.
ஏ, என்னது இது? குச்சி கலர் கலராக எரியுது. ஒருவேளை நிஜமாவே மந்திர குச்சியா இருக்குமோ? ஏ குச்சி, நிஜமாவே நீ மேஜிக் பண்ணுவியா?
பண்ணுவேனே. ஆனா ஒண்ணு மாரியப்பா, நான் கொடுக்கிற ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு விலை உண்டு. உனக்கு பிரியாணி வேணும்னா உன் தலையில இருக்கிற முடிய நான் எடுத்துப்பேன். உனக்கு தங்கம் வேணும்னா உன் சட்டைய நான் கழட்டிடுவேன். சம்மதமா?
அதிர்ஷ்டம் கதவை தட்டும்போது ஆபத்தை பார்க்காத மாரியப்பன் சரின்னு சொல்லிட்டான். ஆனா அந்த பேராசை அவனை எந்த நிலைமைக்கு கொண்டு போய் நிறுத்திச்சு? இந்த மாயஜால காமெடி கதையை முழுசா பாருங்க. குச்சி பேசுனதை கேட்டு மாரியப்பன் பயப்படல. நமக்கு ஒரு ஏடிஎம் மிஷின் சிக்கிருச்சுன்னு சந்தோஷப்பட்டான். முதல்ல ஏதாவது டெஸ்ட் பண்ணுவோம்னு நினைச்சான்.
ஏ குச்சி, என் வயிறு ரொம்ப பசிக்குது. எனக்கு இப்போ ஒரு தட்டில் சுட சுட மட்டன் பிரியாணி வேணும். சீக்கிரம் கொடு.
பிரியாணி தானே, அதுக்கு என்ன? ஆனா டெலிவரி சார்ஜ் கொஞ்சம் அதிகமா இருக்கும், பரவாயில்லையா?
அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், முதல்ல பிரியாணியே இறக்கு.
தட்டில் ஆவி பறக்க பிரியாணி வருகிறது. ஆனால் மாரியப்பன் தலையில் ஒரு முடி கூட இல்லாமல் பளபளவென மொட்டை விழுகிறது.
ஐயோ, பிரியாணி வந்துருச்சு. ஆனால் என் மண்டையில இருந்த மியூசியம் முடியெல்லாம் எங்கே போச்சு? இது என்னடா எனக்கு வந்த சோதனை? ஐயையோ, அந்த மந்திர குச்சி சொன்ன மாதிரி முடியெல்லாம் போயிருச்சே. சரி, சமாளிப்போம்.
மறுநாள் காலையில் ஊர் சந்தைக்கு வருகிறான். தனது சொட்ட தலையை மறைக்க ஒரு தொப்பியை அணிந்து வருகிறான். முடி போனாலும் பரவாயில்ல, காசு வந்தா போதும்னு மாரியப்பன் அடுத்த பிளானை போடுறான். ஆனா அவன் போட போறது பிளான் இல்ல, ஓட்டைன்னு அவனுக்கு தெரியல.
மிஸ்டர் மேஜிக் குச்சி, போன தடவை முடிய கொடுத்தேன், ஒரு பிரியாணி தான் கிடச்சிது. இந்த தடவை ஒரு பெரிய பெட்டி நிறைய தங்க காசு வேணும். அதுக்கு பதிலாக இப்போ என் உடம்புல இருக்கிற இந்த பிராண்டட் சட்டையை எடுத்துக்கோ.
டீல் ஓகே மாரியப்பா, ஆனா காற்று வாங்குறதுக்கு ரெடியா இருந்துக்கோ. இதோ தந்துட்டேன்.
பலத்த காற்று வீசுகிறது. டொக் என ஒரு பெட்டி தங்கம் கீழே விழுகிறது. அதே நொடியில் மாரியப்பனின் சட்டை மாயமாகிறது. மாரியப்பன் வெறும் பனியன் கூட இல்லாமல் வெறும் வேஷ்டியுடன் நிற்கிறான்.
ஏலே மாரியப்பா, என்னடா புது கெட்டப்? சந்தையில தங்கம் விக்க வந்தியா, இல்ல உன்னையே விக்க வந்தியா?
ஏய், யாரும் பார்க்காதீங்கடா. இது இன்டர்நேஷ்னல் ஃபேஷன். தங்கம் வச்சிருக்கவங்க இப்படி தான் சிம்பிளாக இருக்கணும்னு சட்டம் இருக்கு.
அது சரி, தங்கம் பெட்டி நிறைய இருக்கு. ஆனா அதை தூக்கிட்டு போக உனக்குத்தான் சட்டை இல்லையே. பெட்டியை தூக்கும்போது வேஷ்டியும் போயிடுச்சுன்னா ஊரே தாங்காதுப்பா.
ஏ குச்சி, சட்டை போகும்னு சொன்னியே தவிர என் மானமே போகும்னு சொல்லியே. பெட்டி தங்கம் கிடச்சும் மாரியப்பனுக்கு ஏண்டா இந்த நிலைமை?
அந்த நேரம் ஊர் பண்ணையார் வராரு. மாரியப்பன் சட்டை இல்லாம தங்கம் வச்சிருக்கிறத பார்த்த பண்ணையார் அந்த குச்சியில் ஏதோ மேஜிக் இருக்குன்னு மோப்பம் பிடிச்சிட்டாரு. இவர் நம்ம மாரியப்பனை விட பெரிய கஞ்சன்.
ஏலே மாரியப்பா, என்ன இது புது ஃபேஷன்? மேல சட்டை இல்ல, கீழ தங்க பெட்டி. பாக்கறதுக்கு பிச்சைக்காரன் படத்து ஹீரோ மாதிரியும் இருக்க, அன்னியன் விக்ரம் மாதிரியும் இருக்க.
அது வந்துங்க பண்ணையாரே, வெயில் அதிகமாக இருக்குன்னு சட்டையை கழட்டி ஏழைங்களுக்கு தானம் பண்ணிட்டேன். இந்த பெட்டி பூமிக்கு அடியில் கிடச்சதுங்க.
ஏய், பொய் சொல்லாத. அந்த பழைய குச்சி உன்கிட்ட பேசுறதை நான் பார்த்துட்டேன். ஏதுடா உனக்கு இவ்வளவு தங்கம்? உண்மையை சொல்லு, இல்லன்னா உன்னை சட்டை திருடிய கேஸ்ல உள்ள தள்ளிடுவேன். ஆமா, உன் சட்டை எங்கே?
பண்ணையாரே, சட்டை போனது ஒரு விபத்துங்க. அது ஒரு பெரிய பிஸ்னஸ் டீல்.
என்னது டீலா? சட்டையை கொடுத்தா தங்கம் வருமா? அப்போ நான் ஒரு பனியனை கொடுத்துட்டா பிளாட்டினம் வருமா? டேய் மாரியப்பா, அந்த குச்சியை என்கிட்ட கொடுத்துடு. ஏன்னா இந்த ஊர்ல இருக்கிற எல்லா மரமும் செடியும் குச்சியும் எனக்குத்தான் சொந்தம். அதனால அந்த குச்சியும் என்னோடதுதான்.
இந்த ஆள் கஞ்சத்தனத்தில் என்னையும் தாண்டிடுவான் போலயே. இவங்கிட்ட குச்சியை கொடுத்தா ஊரையே வித்துருவானே.
மாரியப்பன் தன்னிடம் இருக்கும் மந்திர குச்சியை பற்றி பண்ணையாரிடம் ஒரு பொய் சொல்கிறான்.
பண்ணையார் ஐயா, இந்த குச்சியிடம் நீங்கள் எதை கேட்டாலும் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் பக்கத்தில் இருக்கும் எனக்கு அது 2 மடங்காக கிடைக்கும்.
ஏண்டா, அப்போ நான் ஒரு பெட்டி தங்கம் கேட்டா உனக்கு 2 பெட்டி கிடைக்குமா? நான் ஒரு வீடு கேட்டா உனக்கு 2 வீடு கிடைக்குமா?
ஆமாங்க ஐயா, எனக்கு லக்கி ப்ரைஸ் மாதிரி 2 கிடைக்கும். உங்களுக்கு பிடிக்கலனா இந்த குச்சியை நானே வச்சுக்கிறேன்.
இவனுக்கு பெரிய புத்திசாலின்னு நினைப்பு. எனக்கு 1 கிலோ தங்கம் கிடைச்சா போதும், இவனுக்கு 2 கிலோ கிடைச்சா எனக்கு என்ன? எப்படியும் அதை அப்புறமா மிரடட்டி வாங்கிடலாம். சரிடா மாரியப்பா, உன் அதிர்ஷ்டம் இன்னைக்கு ஓப்பனா இருக்கு. ஆனா எனக்கு எதுவும் கம்மியா கிடைச்சிடக் கூடாது பாரு.
கண்டிப்பா ஐயா, நீங்க எதை வேணாலும் கேளுங்க. ஆனா யோசிச்சு கேளுங்க. ஏன்னா பக்கத்துல நிக்கிற எனக்கு அது டபுள் ஆக போகுது.
மறுநாள் காலையில் மாரியப்பன் அந்த மந்திரக் குச்சியை பற்றி பண்ணையார் வீட்டிற்குச் சென்று விசாரிக்கின்றான்.
என்னடா மாரியப்ப, என்ன விஷயம், என்ன தேடி வந்திருக்க?
ஐயா, அது ஒன்றும் இல்லைங்கய்யா. நேற்று எங்கிட்ட இருந்த மந்திர குச்சியை நீங்கள் வாங்கிட்டு வந்துட்டீங்க. அதுதான் அந்த குச்சியை வச்சு ஏதாவது செஞ்சீங்களா, ஏதாவது வந்துச்சான்னு பார்த்துட்டு போலான்னு வந்தேங்கய்யா.
டேய், அது நேத்தே முடிஞ்சு போச்சு. இனி இந்த மந்திர குச்சி எனக்கு தான் சொந்தம்.
ஐயா, அப்படி சொல்லாதீங்கய்யா. கடைசியாக அந்த மந்திர குச்சியை வச்சு ஏதாவது வாங்கித்தாங்கய்யா. நான் அதை வச்சு பொழைச்சிக்கிறேன்.
இவனை இப்படியே விட்ட சரிப்பட்டு வராது. எனக்கு ஒரு கண்ணு போனாலும் பரவாயில்ல, இவனுக்கு 2 கண்ணும் போகணும். ஏய் மந்திர குச்சியே, இந்த ஊர்ல எல்லாரையும் விட எனக்கு தான் பார்வை கூர்மையா இருக்கணும். அதனால எனக்கு இப்போ ஒரு கண்ணு மட்டும் அப்படியே பவர் அதிகமா எக்ஸ்ரே எடுக்கிற மாதிரி தெரியணும்.
ஓ, நல்லா யோசிச்சுதான் கேக்குறீங்களா? சரி, உத்தரவு.
ஐயோ, கண்ணு எரியுதே. என்ன மாரியப்பா, எனக்கு மட்டும்தான் கண்ணு எரியுது, உனக்கு எரியலையா?
ஐயா, அன்னைக்கு நான் உங்ககிட்ட பொய் சொல்லிட்டேன், எனக்கு டபுள் கிடைக்கும்னு. எப்போவுமே உழைக்காம கிடைக்கிற பொருள் ஆபத்து தான் கொடுக்கும்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். நீங்களும் புரிஞ்சுக்கணுன்னு தான் இப்படி பண்ணினேன்.
குறுக்கு வழியில் வரும் கோடிகளை விட உழைத்து வரும் ஒரு ரூபாயே நிம்மதி தரும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.
என்ன நண்பர்களே, கதை பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கதைக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.